வணக்கம். இன்று சேலத்தில் நடந்த தளபதி மக்கள் சந்திப்பில் வந்து ஒரு துக்கமான செய்தி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். வட மாநிலத்தை சேர்ந்த, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த சூரத் என்ற நபர் வந்து உயிரிழந்திருக்கார். என்ன காரணம் அப்படின்னா மாரடைப்பு அப்படின்னு போலீசார் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அவருக்கு மாரடைப்பு இருக்கு அப்படின்னு அதே வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபர், அவர் என் தம்பி தான் அப்படின்ட்டு ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபர் சொல்றாரு. என் தம்பி தான், அவருக்கு ஏற்கனவே ஒரு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, வெயில போய் நிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த வட மாநிலத்தின் நபர் அவர் சொந்த உறவினர் வந்து சொல்றாரு. ஆனா அந்த காலையில இருந்து சன் செய்தியில என்ன போடுறாங்க அப்படின்னு பார்த்தா பின்ன அரசியல். அதாவது ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் பேட்டி, எந்த பிரச்சனையும் கிடையாது அவருக்கு முன்ன இருந்து. வடமா அவர் உறவினர் சொல்றாரு இந்த பிரச்சனை இருக்கு பாடியில, அவருக்கு ஏற்கனவே ஒரு நாள் நடந்திருக்கு. ஆனா சன் செய்தியில பேட்டி கொடுத்த ஒரு நபர் சொல்றாரு எந்த பிரச்சனையும் கிடையாது, இங்க போய் தான் வெயில இருந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அதாவது ஒரு பின்ன அரசியல் செய்யறாங்க. சன் செய்தி பண்ண காலையில இருந்து என்ன சன் செய்தி பண்ணுது, சன் செய்திக்கார கமெண்ட்ஸ் எல்லாம் வாட்சி பார்க்கும்போதே தெரியுது உண்மை என்னன்னு. இதெல்லாம் அந்த அந்த வேலையை திமுக வந்து சிறப்பா செயல்படுத்தி கொண்டிருக்கு. திமுக சேர்ந்து நாம் தமிழர் அதை அப்படியே கையில எடுத்துக்கிட்டு பரப்பிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல கட்சி மேல ஒரு தப்பு, அதாவது கட்சி தான் முழு காரணம் சொன்னாங்க. கட்சி மேல ஒரு சின்ன குறை சொல்லலாம், மேற்கூரை அமைச்சு இருக்கலாம். அப்படி பார்த்தா மேற்கூரை அமைக்கிறது ரொம்ப நேரம் அப்படி இருந்தா அங்க நடந்து எதுவுமே பேசுறது இல்லையே, வரணும் கொஞ்ச நேரம் தான் பேசிட்டு அவ்வளவுதான் போயிடறாங்க. மேற்கூரை அமைக்க வேண்டிய தேவை இங்க அவ்வளோ இல்லை. நம்ம தான் போற தண்ணி அப்படியே தான் கட்சி சார்பா தண்ணி கொடுக்குறாங்க, ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவருக்கு ஏற்கனவே பாடியில ப்ராப்ளம் இருந்தனால அவர் இறந்திருக்காரு. ஆனா இந்த செய்தி சேனலும் திமுகவும் திமுக தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியும் அதிமுக அப்படியே ஒரு மாதிரி பின்ன அரசியல் செய்து கொண்டு இருக்காங்க. அவங்க எப்பயுமே பண்றாதானே. ஓகே, என்ன எதுக்கு இறந்தா, எப்படி இறந்தாரு அப்படின்னு பார்த்தா அவர் நண்பரே சொல்லிட்டாரு, ஏற்கனவே ப்ராப்ளம் இருந்திருக்கு, இந்த மாதிரி இறந்திருக்காரு. அது நம்ம தான் நம்ம மேல ஃபர்ஸ்ட் ஒரு அக்கறை வச்சுக்கணும். வட மாநிலத்தவர் மட்டும் கிடையாது, நம்மளுமே ஒரு வெயில் அடிக்குது அந்த கூட்டத்துல போய் நம்மளால சர்வே பண்ண முடியுமா? ஏன்னா முன்ன மாதிரிலாம் இப்ப யாருக்குமே உடல் ஆரோக்கியம் கிடையாது. இப்ப அதிகமா பாக்குறோம், கம்மியான வயசுல உள்ள ஹார்ட் அட்டாக் வந்து இறக்குறத. முன்ன மாதிரி முன்ன சாப்பிட்ட உணவு இப்ப கிடையாது, முன்ன சாப்பிட்ட தண்ணி இப்ப கிடையாது, முன்ன சுவாசித்த காற்று இப்ப கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முன்னெல்லாம் எப்படி இருந்தாங்க, இப்ப நம்ம எப்படி இருக்கோம். ஒரு ஒரு அரை மணி நேரம் போய் நம்மளால வெயில நிக்க முடியுதா? அதாவது நார்மலா கூட்டம் அப்படி கிடையாது, ஒரு நார்மலா ஏதோ ஒரு விளையாட்டுக்கு நிக்க முடியுதா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியணும். நம்மளை பத்தி தெரிஞ்சுட்டு தான் நம்ம அந்த மாதிரி கூட்டத்துக்குலாம் போகணும். கட்சி வந்து தலைமை எத்தனை முறையா அறிவித்திருக்கு, பெரியவர்கள் வராதீங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க வராதீங்க, சின்ன பசங்களை கூட்டிட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்களை வராதீங்க. அதையும் மீறி சில பேர் வந்து இப்படி கட்சி தலைமை சொல்லியுமே அதை கேட்காம உள்ள வந்து இப்ப கட்சிக்கு தான் அது அவப்பெயர் தவிர உங்களுக்கு ஏதோ நீங்க வந்து பாதிக்கப்படுறீங்க, உங்களுக்கு அது பெரிய இழப்பு. கட்சிக்கு அவர் கட்சி சொல்லியுமே கட்சி சொல்றதை கேட்க மாட்டான் அப்படின்னு வந்து நிற்கிறது ஒரு மடத்தனம். அதுக்கப்புறம் அதாவது இந்த உயிரிழப்பு நடக்கிறதுக்கு முன்னே சில வந்து ரொம்ப ஒரு தப்பான விஷயம் நடந்தது. அவர் கார் உள்ள வரும்போதே கார்ல நோக்கி ஏற்கனவே உங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியும், அவர் மேல எப்படி எப்படி எல்லாம் பிரச்சனை போகுது, ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்தா கூட அவரை பின்னநாயகன் எந்த அளவுக்கு அவரை விமர்சிக்கிறாங்க அப்படின்னா நம்ம தொண்டர்கள் வந்து உங்களுக்கு ஒரு நீங்க யோசிக்கணும், நம்மளோட செயல் வந்து கட்சிக்கு நற்பெயர் ஏற்படுத்தி கொடுக்கணுமே தவிர நம்மளோட செயல் வந்து கட்சி ஒட்டுமொத்த கட்சிக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்தும் விதமா செயல்படக்கூடாதுன்னு நம்ம தான் அந்த இடத்துல நின்று இது பண்ணணும். அவர் கார்ல வராரு, கார்ல வந்து பின்னாடியே ஓடுறீங்க. ஒருவேளை உங்க கால் அந்த கார் கால்ல நசுங்கி ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா விஜய் கார் ஏற்றி தொண்டர் பரிதாபம் எப்படிலாம் இதை நெரேட்டிவ் செட் பண்ணி கொண்டு போவாங்க. இதெல்லாம் மண்டையிலே இல்லாம பின்னாடியே ஓடிக்கிட்டு திரும்ப திரும்ப திருந்தாம காரு பின்னாடியே ஓடுறீங்க. திரும்ப ஏர்போர்ட் போனாலும் காரு பின்னாடி ஓடுறீங்க, இங்கிட்டு போனாலும் காரு பின்னாடி ஓடுறீங்க. உள்ள அத்தனை பேர் சேனலுக்குள்ள கையை வரீங்க. கையை விட்டு என்ன பண்ண முடியும்? பிச்சு எடுக்க போறீங்களா அவரை? அவர் எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு, எதுக்கு உங்ககிட்ட பார்க்க வந்த, எதுக்கு பேச வந்த, எதுவுமே புரியாம நீ அப்படி ஒண்ணு தோல்ல துண்டை போட்டு நீ கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டாம்பா. உள்ள அத்தனை பேர் கையை விடுற அப்ப போது அவர் கையை இப்படி லைட்டை தட்டி விடுறாரு, உடனே விஜய் தொண்டர்களை கையை தட்டி விடுற அப்படின்னு நிறைய நெரேட்டிவ் செட் பண்றாங்க. நீங்க அதாவது அவர் சினிமாவில வந்து செழிச்சு வந்தாருன்னா அவர் தனி நபரா வந்தாரு. ரசிகர்கள் அவர் செயலை பார்த்துதான் ரசிகர்கள் வந்து பின்னாடி போனோம், அவர் படத்தை பார்த்துதான் போனோம். மற்றபடி அவர் மேல உள்ள ஒரு கெட்ட பேர்னா தனி நபர், அவர் அவரே பேஸ் பண்ணிக்கிட்டு வந்தாரு. ஆனா இங்க கட்சி அப்படி கிடையாது. ஒரு கட்சி துண்டப்பட்ட ஒரு சாதாரண ஒரு தொண்டன் ஒரு தப்பான செயல் ஏற்படுத்தினா கூட அந்த கட்சியோட தலைமை வரைக்கும் பாதிக்க ஏற்படும். அப்ப நம்ம தான் நம்ம கட்சி, அந்த கட்சி துண்டா நம்ம போடுறோம், நம்மளோட செயல் வந்து கட்சிக்கு வந்து நல்ல பேர் ஏற்படுத்தி கொடுக்கணும், அந்த மாதிரி நம்ம பேசணும், அந்த மாதிரி நம்ம வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு தொண்டர்களும் ஒவ்வொரு நிர்வாகிகளும் நீங்க வந்து தன்னைத்தானே ஒரு பொறுப்பேற்றுக்கிட்டு நடக்கணும். கார்ல போகும்போது அத்தனை நேரம் அப்படியே போய் ஒரு லைட்டா ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா என்ன ஆகும்? ஏற்கனவே எப்படி கட்சி பேரு இருக்கு, கரூர் இஷ்யூல எந்த மாதிரி கொண்டு போச்சு, அந்த பேரை எப்படி எல்லாரும் கொண்டு போனாங்க, திருப்பி நம்ம இப்படி செயல்படுறோமே, நம்ம போய் கார்ல போய் ஒருவேளை கால் நம்ம கால்ல ஏறிச்சு, நம்ம கால் உடஞ்சுன்னா என்ன ஆகும், எதுவுமே யோசிக்கிறது கிடையாது. நான் அவரை பார்க்க போறேன், பின்னாடியே ஓட போறேன், நான் எதுவும் ஆச்சுன்னா கட்சிக்கு தான் கெட்ட பேரு, உங்களுக்கு வந்து இழப்பு, கட்சிக்கு கெட்ட பேரு. பாருங்க, கட்சி அறிவுறுத்துமே நீங்க கேட்க மாட்டாங்கன்னா அப்படி நீ என்னத்துக்கு கட்சி ஆதரவு தெரியும்னு ஒண்ணுமே புரியல. கட்சி ஆதரவு அப்படிங்கிறது அதாவது சரக்கு கூட அடிக்க கூடாது, மது ஒரு நீ கட்சி துண்டை போட்டு ஒரு இனி சமூக வலைதளத்துல ஒரு போஸ்ட் போடுறேன்னா உன்னோட தனிப்பட்ட வாழ்க்கை, அதாவது நீ அரசியல் ஒரு பொது வாழ்க்கை, பொது வாழ்க்கையில ஒரு போஸ்ட், ஒரு கட்சி சார்பா நான் இருக்குங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போடுற, ஒரு இது போடுற அப்படின்னா நீ உன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை நீ சேஞ்ச் பண்ணி ஆக வேண்டிய தேவை இங்க இருக்கு. ஏன்னா நீ என்ன பண்ணாலுமே ஒரு தப்பான விஷயம் பண்ணா, ஒரு திருட்டு வேலை, ஒரு ஏதோ ஒரு விஷயம் பண்ணா, ஒரு சரக்கு அடிச்சு சண்டை போட்டு என்ன பண்ணாலும் அங்க வந்து அந்த புகைப்படத்தை வச்சுக்கொண்டு அந்த கட்சியோட பேர் வந்து நிக்குமே தவிர உன்னோட பேர்லாம் பெருசா நிக்குது. தவெகவை சேர்ந்தவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, உன் பேரை இங்க தூக்கி தூக்கி வந்து நிப்பாட்ட மாட்டாங்க. அப்போ நீ ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிற, இது தவெக கிடையாது, எந்த ஒரு கட்சிக்குமே ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிற அப்படின்னா நீ வந்து அந்த கட்சிக்கு நற்பெயர் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரிதான் செயல்படணுமே தவிர அந்த கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துற மாதிரி செயல்படுறது. சரக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கம் இருக்காம, ஏன்னா நீ அது வந்து பொது வாழ்க்கை, அரசியல் பொது வாழ்க்கையில நீ ஒரு கட்சி துண்ட போறீங்களா, நான் அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றேன், அப்ப நீ வந்து உன்னை பார்த்து சில பேர் பின்பற்றி வரணும் அப்படிங்கிற மாதிரிதான் நீ நடந்துக்கணும். நீ ஏன் அங்கே போயிட்டு வேற ஒரு கட்சி கூட்டம் நடந்துச்சுன்னா அந்த கட்சி கூட்டத்துல போய் கத்துறது, அவங்கள போய் தப்பா திட்டுறது, இல்ல அவங்க உங்களை திட்டுறாங்க, அவங்க உங்களை கேள்வி கேட்கறாங்கன்னா நீ ஒரு கூட்டம் போட்டு அதே மாதிரி பேசுங்க, அவங்ககிட்ட கேள்வி கேளுங்க. அதை விட்டுட்டு ஒருத்தவங்க கூட்டத்துல போய் அங்கே போய் நம்ம கத்துறது, அது வந்து பாக்குறதுக்கு மத்தவங்க நீ அதாவது நம்ம சப்போர்ட் பார்க்கறதே நீ பண்ணாத. நமக்கு வந்து சப்போர்ட் ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா நீ ஒருத்தவங்களை திட்டும் போது அந்த 10 பேரும் உனக்கு சப்போர்ட் பண்றாங்க, நம்ம பசங்க நமக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்க கூடாது. நம்ம சப்போர்ட் மட்டும் கிடையாது, மத்தவங்களையும் நம்மளோட செயல் மூலமா அவங்கள நம்மளை ஈர்க்கணுமே தவிர, இந்த திமுக கொத்தடிமை கொத்தடிமை சொன்னா நம்ம ஓட்டு போட வரலாம் கிடையாது. திமுக என்ன பண்ணுது, திமுக என்ன பண்ணுச்சு, திமுக அவங்க பண்ண தப்பெல்லாம் எடுத்தவன்ட்ட பேசி அவனையும் நம்ம வாக்காளரை மாத்தணுமே தவிர, ஏ கொத்தடிமை கொத்தடிமை அவன் திட்டி திட்டி அவன் அப்ப நம்ம அந்த 10 பேர் இருக்கான்னா நம்ம அந்த 10 பேர், அவனுக்கு ஒரு 20 பேர் இருக்குன்னா அந்த 20 பேர் இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே கிடக்க வேண்டியதான். அப்ப எப்படி அவங்ககிட்ட இருந்த வாக்காளர் நம்ம மாத்துறது, நம்ம கிட்ட வாக்காளர் எப்படி அவன் இருக்கிறது, சண்டை போட்டு இருந்தா கிடைச்சிருமா? கிடையாது. நம்ம ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னா நம்ம வந்து நம்மளோட செயல் மற்றவர்களையும் அந்த கட்சியை சார்ந்த மற்றவர்களையும் பொதுமக்களையும் ஈர்க்கும்படி இருக்கணுமே தவிர அது கட்சிக்கு முழுவதும் பயனளிக்கணும். கட்சிக்கு நீ பயனளிக்கிற மாதிரி செஞ்சாலே உன்னோட பேர் நற்பெயராக இருக்கும். நீ பண்றது தப்பு தப்பா பேசுறது, ஒரு மைக் அடினா ஒரு மற்ற கட்சிக்கு தலைவரை தப்பா பேசுறது, மற்ற கட்சி கூட்டத்துல போய் தப்பா பேசுறது, இப்படி எல்லாம் இருந்துகிட்டு நீ கட்சிக்கு அப்படி ஒண்ணும் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய தேவை இங்க வந்து இல்ல. அது விஜயனாவே ஒரு ஆடியோ சொல்லி ஒரு அதாவது ஹேஷ்டேக் சண்டை, ரசிகர் சண்டை போட்டப்ப ஒரு ஆடியோ சொல்லியிருப்பாரு, ஹேஷ்டேக்லாம் அந்த மாதிரி சமூக தேவைக்கான போடுங்க, நீங்க தப்பு தப்பா சண்டை போடுறது போட்டு யார சந்தோஷப்படுத்த போறீங்களோ ஒரு கட்டத்துல அவங்களே சந்தோஷப்படுத்த அவங்களே காயப்படுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு பேசிட்டு இருப்பாரு. அதெல்லாம் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்க. அரசியலுக்கு தேவைதான். நீங்க இப்ப தவெக கட்சிக்கு நீங்க நற்பெயர் வாங்கி கொடுக்கணும்னா ஒட்டு மொத்தமா நீங்க வந்து ஒரு நல்லது பேசணும், நல்ல விதமா பேசணும். ஒரு கட்சி ஒரு மாற்று கட்சிக்காரங்க போய் நல்ல விதமா பேசணும், பொதுமக்கள் இருக்க முடியும் பேசணும். போய் எல்லா இடத்துலயும் போய் தப்பா பேசி கத்திக்கிட்டு இருந்தா அது கட்சிக்கே கேடுதான்.